ஓம் கம் கணபதியே நமக. கனிவான இதயம் படைத்த கன்னிராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை இனி எப்படி இருக்கும், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படியான காலமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக தாங்க இருக்குது. பார்க்கக்கூடாத துன்பத்தை எல்லாம் பார்த்தாச்சு. எத்தனை பேரிடம் உங்களுக்கு வந்து அவமானம் வரணுமோ அத்தனை பேர்கிட்டையும் நீங்கள் யார்கிட்டலாம் ஜெயிக்கணும், யார் முன்னாடியெல்லாம் நிமிர்ந்து நிற்கணும்னு நினச்சிங்களோ அவங்க முன்னாடி எல்லாம் நீங்கள் ரொம்ப கேவலப்பட்டுட்டீங்க, அசிங்கப்பட்டுட்டீங்க. அவங்களால நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க, பொருளாதார விரயத்தையும் சந்திச்சிட்டீங்க. நிறைய பொருளாதார இழப்பு, உங்களால் சொல்லவே முடியாத அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. நிறைய தேவையில்லாத பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. இந்த பிரச்சனை நமக்கானது கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்களை தேடி வந்த பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடன் இருந்த ஒரு சில நபர்கள், உங்கள் உறவினர்கள், உங்களுடன் பிறந்தவர்கள். இவங்களால மட்டும்தாங்க நிறைய இந்த உலகம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடமே அதுதான். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பழகணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு தெரியாமல் இருந்தால் இப்படியெல்லாம் நிறைய சிக்கல்களையும் கஷ்டத்தையும் சந்திச்சுக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் வந்திருக்குங்க. இனிமே நீங்கள் ஓரளவுக்கு உஷாராக இருந்து தான் ஆகணும். நல்ல காலமோ நல்ல நேரமோ இருந்தாலுமே நீங்கள் முறையாக அதை பயன்படுத்தி கொண்டால்தான் அது நமக்கு சரியானதாக இருக்கும். நீங்கள் இவ்வளவு நாளுமே உங்களுக்கு நிறைய நேரத்தில் நல்ல நேரம் இருந்துமே நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த ஆள் தான் நீங்கள். நல்லா தான் இருக்குது நேரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுலாம் உங்களுக்கு நேரம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாம், எங்கே நல்லா இருக்குது, நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இன்னும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, கடன் தலைக்கு மேலே போயிட்டே இருக்குது அப்படி தான் சொல்லியிருப்பீங்க. இது வந்து உங்களோட ஜாதகத்து பிரச்சனையே கிடையாதுங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் நல்ல இடமும் இருந்தாலும் உங்களுக்கு வந்த வினைகள், அதாவது கர்ம வினைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு உறவினர்களா, நண்பர்களா, சொந்தக்காரங்களா வந்ததோட விளைவு தாங்க நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் கிடைச்சிராதா நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையில் நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, எப்பயும் ஒரு மன விரக்தி, எதை தொட்டாலும் காரியம் முழுசாக முடிய மாட்டேங்குது, பாதியிலே நின்றுடும், இல்லை செய்யணும்னு நினைக்கிறது செய்ய முடியாமல் கூட போயிடலாம். நீங்கள் அந்த ஒரு காரியம் எடுத்து செய்யலாம்னு நினைப்பீங்க, ஒரு செயல் செய்யலாம்னு நினைப்பீங்க, அந்த செயல் கிட்டையே உங்களால் போக முடியாமல் இருக்கும். இது எல்லாம் இனி மாறக்கூடிய காலத்தில் தாங்க இருக்குது. வாழ்க்கையில் இனிமே உங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுங்க. உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் இருக்குதுன்னு நினைங்க. உங்களுக்கான தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. கனிவாக இருந்தால் மட்டும் போதாதுங்க, கருத்தாகவும் இருக்கணும். கனிவை மட்டுமே இவ்வளவு நாளாக வச்சுட்டு இருந்தீங்க. எப்பயும் மற்றவங்களுக்கு ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற அந்த கனிவோடையே இருந்துட்டீங்க. கருத்தாக இருந்து பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு தெரியும். கஷ்டன்றது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் இருக்கிறது தான். அதனால எல்லாரோட கஷ்டத்தையும் நீங்கள் தலைமையில எடுத்து வச்சு அதை சரி பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் கிடையாது. உங்களோட கஷ்டத்தையே யாராவது எடுத்துக்கிட்டாங்களா? இல்லை. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்காக ஏன் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க?
அதே போல் ஒரு சில உறவுகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எப்படியா இருந்தாலும் உஷாராக இருக்கணும். கண்கொத்தி பாம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா உடனே எல்லாத்தையும் அதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. அந்த என்ன சொல்ல வராங்க, அதில் எவ்வளவு உண்மை இருக்குது, இதில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். இல்லைனா எதையுமே செயல்படுத்தவே படுத்தாதீங்க. மற்றவங்க சொல்லி நீங்கள் வளர போகிறது கிடையாது. உங்களோட உற்சாகமும் உங்களோட வாழ்க்கை முயற்சியை மட்டும்தாங்க ஜெயிக்க வைக்கும். மற்றவங்க உங்களை சொல்லி ஊக்கப்படுத்தியோ இல்லை ஆசை காட்டியோ எதுவுமே ஜெயிக்க முடியாது. ஆசை வார்த்தையை காட்டினாலும் நம்பக்கூடாது. மற்றவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தேவைக்கு உங்களை பலிகடா ஆக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு நினைங்க. எப்பயுமே அப்படி தானே. ஒரு ஆசையாக ஒருத்தவங்க வந்து ஒன்று சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன அதில் லாபம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நிறைய இடத்துல நம்ம மாட்டிக்கிறோம். கன்னிராசிக்காரர்கள் இதில் நிறைய மாட்டியிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு க அப்படியே கனிவாக இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா நான் நல்லா தான் இருக்கும், நம்மளுக்கு நல்லதான் நினைப்பாங்கன்னு நினைப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அவங்க நல்லது நினைக்கலைங்க. அவங்க உங்களை தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை இழுத்து விட பார்க்குறாங்க. இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. ஆனால் காரணம் தெரியாததுனால இன்னைய வரைக்கும் எல்லாத்துக்கும் சம்மதம் போலவே இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு காரணம் தெரிய வரும். கொஞ்சம் அறிவாக யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் வரும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து புதன் பகவான் உங்களுக்கு அறிவை எப்பயும் தெளிவுபடுத்திக்கிட்டே தான் இருப்பார். நீங்கள் அதையும் நம்பாமல் அதிலிருந்து வெளியே வந்துடுறதுனால தான் சிந்தனை தெளிவு இல்லாமல் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க. தோல்வி சின்னதாக இருந்தால் தாங்க வெற்றியை நம்ம சீக்கிரமாக அடைய முடியும். ஆனால் நீங்கள் தோல்வியை பெருசாக எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படி வெற்றி உடனே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமை தேவை, நிதானம் தேவை. செய்யக்கூடிய வேலையெல்லாம் சரியாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கா நாள் அடைவில் காலப்போக்கில் எல்லாமே மாறும். நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். திருப்பி திருப்பி செய்த தவறே செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மாற்றம் எப்படிங்க வரும்? என்னதான் மாற்றம் வந்தாலும் அது உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்து பாருங்க. எந்த ஒரு வேலையும் உடனடியாக தடால் புடால்னு செய்யாமல் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. ஆலோசனை பண்ணுங்க. வாழ்க்கையில கருத்துக்க கருத்தாக இருக்க முயற்சி பண்ணுங்க. எப்படியெல்லாம் இருக்கிறாங்க உங்க கூட இருக்கிறவங்க, உங்களை இப்படி ஏமாத்திட்டு அவங்க மட்டும் எப்படி சுயநலமாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்பதான் உங்களுக்கே தெரியும், இப்படி ஒரு வாழ்க்கை நாம வாழ முடியாம எல்லாத்தையும் விட்டுட்டோமேன்ட்டு. அவங்க உங்களை ஏமாத்தி ருசி கண்டுட்டாங்க, நீங்க ஏமாந்து ருசி கண்டுட்டீங்கன்ற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க இனி ஏமாத்தினாலும் நீங்க ஏமாறாம தான் இருக்கணும். அவங்களோட குணம் உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க தான் துணிச்சலாக வெற்றி அடையணும்னா அவங்கள விட்டு விலகி வரணும். அதை விட்டுட்டு அதுலேயே இருந்தீங்கன்னா உங்கள் வெற்றி பாதை எப்படிங்க வெற்றி பாதையாக இருக்கும்? தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் செய்யும் வேலையில் கருத்தாக இருங்க. சோம்பேறித்தனம் வரக்கூடாதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சிறிது சோம்பேறித்தனம் உடம்புல எப்பயுமே இருக்கும். ஏன்னா உடம்பு அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வயிறு சம்மந்த பிரச்சனை வரும். அதே போல் சளி தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. எப்பயுமே ஒரு மூச்சு இறைக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஏனே உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அது கிரக நிலவரம் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும். அது நாளடைவில் சரியாகவும் ஆகிடும். பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் உத் உற்சாகமாக இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் கவனமாக இருக்கணும். இது மட்டும் இருந்தால் போதும். வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. நல்ல காலமாக இருக்குதுங்க.
நாட்கள் நகர நகர வாழ்க்கையில் மாற்றம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைங்க. நாட்கள் மட்டும் போகுது, என் பிரச்சனை போகலை, கடவுள் எனக்கு துணையா இல்லைன்னு நினைக்காதீங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்காரு, நிறைய மாற்றத்தை கொடுக்க போறாருங்க. எப்போ பிரச்சனை அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தாங்க நல்லதும் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளவு வந்து வ உளிய உளி வந்து அடித்து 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 ஒரு தங்கத்தை செய்வாங்க, அப்போ தான் அது டிசைனாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி உங்களெல்லாம் அந்த வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கு கடவுள். ஏன்னா உங்களுக்கான பக்குவம் அதுலேருந்து கிடைக்கும், உங்களுக்கான நியாய தர்மம் அதில் தெரியும், பொறுமை வரும், நிதானம் வரும், எல்லாத்தையும் தாங்கணுன்ற ஒரு தைரியம் வரும். இதெல்லாம் வந்துருச்சுனாலே நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கிறதுக்கு சரியான ஆளுன்னு கடவுள் நிர்ணயிச்சு உங்களை வெற்றி பாதையில் கூட்டு போய் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அதுக்கு தாங்க இப்போ பிரச்சனையை கொடுத்துட்ருக்காரு. இதை சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிரச்சனையில நீங்களா போய் மாட்டாம இருக்கிற பிரச்சனையை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமா இருக்குது. அதை கையாளும் விதமா கையாண்டா மட்டும் போதும். மனசுல எப்பயுமே ஒரு தைரியம் வரணும். எனக்கு இது நடந்துருச்சே, எனக்கு இது நடந்துருச்சேன்னு பழைய நினைப்பே நினைச்சிட்டு இருக்கக்கூடாதுங்க. பழசு பழசாவே இருக்கட்டும், புதுசு நல்லதா இருக்குதுன்னு நம்புங்க. நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நிச்சயமா நிறைய நடக்கும் நல்லது. அதை பின்பற்றிக்கிட்டா போதும். கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளோட அனுகிரகம் எப்பயும் உங்களுக்கு இருக்குதுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் காரிய சித்தி விண்டாகணும்னா நீங்க ஒண்ணுமே கிடையாது, விநாயகர் வழிபாடு மட்டும் பண்ணா போதுங்க. எல்லாமே காரிய சுத்தி உண்டாயிடும், காரியம் வெற்றி அடையும். நல்ல ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வெற்றி பாதையை ஆண்டவன் கொடுத்துருவாருங்க. இறைவன் எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்கறதுக்கு தாங்க இருக்கிறாரு. அதனால அதை நம்ம பயன்படுத்திக்காம போறது நம்மளோட அறியாமை, நம்மளோட கர்மா. இதெல்லாம் சரியாயிடுங்க. இறைவன் என்னைக்கும் நமக்கு துணையா இருப்பாருன்னு நம்புங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுறதுக்கு காலங்கள் உங்களுக்கு இருக்குது. எல்லா காலமும் உங்களுக்கு வெல்லக்கூடிய காலமாக தான் இருக்குது. இந்த காலத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாங்க.